நண்பர்களே வணக்கம். எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி பொடி தோசை செய்கிறேன் பாருங்க. பொடி தோசை எண்ணெய் எப்படி தடவணும் பாருங்க. கல்லில் நல்லா எண்ணெய் தடவணும். தடையாச்சா அப்புறம் வந்து மாவு விடணும் பாருங்க. மாவு இப்படியே அரைச்சி வைக்கணும் பாருங்க. வச்சுட்டேன்னா அப்புறமா பாருங்கள், பொடி போடணும் பாருங்க. லைட்டாக அந்த மாவு கொஞ்சம் கூட வாடணும். வாடிட்டுன்னா ஆ கொஞ்சம் கூட வேகணும். பொடி போட்டுட்டா ஓகே, பொடி போட்டுட்டேன் பாருங்க. பொடி போட்டுட்டேன்னா அப்புறம் இது மேலே லைட்டாக எண்ணெய் விடணும் பாருங்க. எண்ணெய் விட்டுறேன் பாருங்க. பாருங்க, எண்ணெய் விட்டுறேன். அப்படி இப்படி எண்ணெய் விட்டுறோம். விட்டாச்சா? ஓகே, இன்னும் கொஞ்சம் வேகட்டு. வெந்த பிறகு மறைச்சி விட்டுக்கணும் பாருங்கள். ஒரு மறைப்பு தான். பொடி தோசை எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இதான் பொடி தோசை பாருங்கள், பொடி தோசை. ஓகே, பொடி தோசை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வாங்க நண்பர்களே, எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். பொடி தோசை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்று உங்கள் Kumari Team.